ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் வெறுமனே தினசரி raasi palan, மாத raasi palan, பெயர்ச்சி பலன் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதாதுங்க. உங்க விருச்சிக ராசிக்குன்னு மாற்ற முடியாத yogam தரக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை நீங்க உங்க தினசரி வாழ்க்கையில யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கனாலே லைஃப் சக்சஸ் தான். சட்ட கலர்ல இருந்து சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் விருச்சிக ராசிக்குன்னே ஸ்பெஷலா ஒரு விஷயம் இருக்கும். அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. விருச்சிக ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியான கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. புதிய விஷயங்கள் தொடங்குறது, கொடுக்கல் வாங்கல், இன்டர்வியூ, சந்திப்புகள் இதெல்லாம் செவ்வாய், வியாழன், ஞாயிறு இந்த கிழமைகள்ல நடக்கிற மாதிரி ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா நடக்கிற விஷயத்தினால உங்களுக்கு லாபம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு ராசி இல்லாத கிழமைகள் புதன்கிழமையும் சனிக்கிழமையும். இந்த 2 நாட்கள்லையும் முக்கியமான விஷயங்களை தொடங்காம இருக்கிறது நல்லதுங்க. விருச்சிக ராசிக்கு ராசியான திசை தெற்கு. தெற்கு திசையில செல்லக்கூடிய பயணங்கள் லாபம் தரும். எங்க பயணம் செய்யறதா இருந்தாலும் முதல்ல உங்க வாகனத்தை தெற்கு திசையில லேசா நகர்த்திட்டு அதுக்கப்புறம் பயணங்களை தொடங்குனீங்கன்னா பயணங்கள்ல வெற்றி கிடைக்கும். பயணங்கள்ல தடை தாமதம் ஏற்படாது. அலுவலகம், தொழில் ஸ்தாபனம் போன்ற இடங்கள்ல விருச்சிக ராசிக்காரர்கள் தெற்கு நோக்கியவாறு அமர்வது உயர்வை கொடுக்கும். சிலர் தெற்கு திசையை தவிர்க்கிறது உண்டு. இதுல தவிர்க்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. நம்ம பணப்பெட்டியை கூட தென்மேற்கு மூலையான கன்னி மூலையில தான் வைக்க சொல்லியிருக்காங்க. அப்பதான் செல்வம் பெருகும். தெற்கு எதையும் வளர்க்கக்கூடிய திசை. தெற்கு சிவபெருமானுக்கு உரிய திசை. தெற்கு திசையை விருச்சிக ராசிக்காரர்கள் உங்க ராசியான திசையா உபயோகிக்கலாம். எந்த தவறும் இல்லை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெற்கு நிலைவாசல் வீடு அதிர்ஷ்டம் தரும். தெற்கு திசையில நிலைவாசல் அமைக்க முடியலைன்னா ஜன்னலாவது அமைத்துக் கொள்வது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ராசிக்கல் பவளம். பவளக்கல்ல தங்க மோதிரத்துல பதிச்சு மோதிர விரல்ல அணியலாம். பவளத்துக்கு அடுத்ததா விருச்சிக ராசிக்கு புஷ்பராகமும் மாணிக்க கல்லும் செல்வத்தை வழங்கக்கூடியது. விருச்சிக ராசிக்கு ராசியான நிறம் சிவப்பு. சிவப்பு நிறத்தை உங்க அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். முக்கியமான நிகழ்வுகளுக்கு பிஸ்னஸ் டீல் பேச போகும்போது, நிலம் வாங்க போகும்போது சிவப்பு நிற ஆடை உடுத்தி சென்றால் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் யூஸ் பண்ற பொருள்கள் கூட சிவப்பு நிறத்துல வாங்குனீங்கன்னா சீக்கிரமே பழுதாகாது, சீக்கிரம் உடையாது, நீடித்த நாட்கள் வரும். கார், பைக், லேப்டாப், மொபைல் போன்ற அதிக விலையுயர்ந்த பொருட்களை சிவப்பு நிறத்துல வாங்கலாம். செவ்வாய்க்கிழமைகள்ல உங்க வீட்டுல குங்கிலிய தூபம் போடுறது நல்லது. சாம்பிராணி மாதிரியான பொருள் தான் குங்கிலியம். ஆனா குங்கிலியம் வேற, சாம்பிராணி வேற. பூஜை பொருட்கள் விற்பனை கடையில குங்கிலியம் கிடைக்கும். இத செவ்வாய்க்கிழமை வீட்டுல தூபம் போட்டா வீடு லட்சுமிகரமா இருக்குங்க. உங்க விருச்சிக ராசிக்கு உகந்த உலோகம் காப்பர், அதாவது செம்பு. செம்பு உலோகம் உங்க வீட்டுல இருக்கிற மாதிரியும் அதை நீங்க அடிக்கடி உபயோகப்படுத்துற மாதிரியும் பாத்துக்கங்க. இப்பெல்லாம் காப்பர் வாட்டர் பாட்டில்ஸ் யூஸ் பண்றாங்க. அது மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா அதை கிளீனா வச்சுக்கக்கூடிய நடைமுறையையும் கடைபிடிச்சுக்கங்க. திருச்செந்தூர் முருகன் படத்தை உங்க வியாபாரம் அல்லது தொழில் ஸ்தலங்கள்ல மாட்டி வைத்தால் தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் உணவில் துவரம்பருப்பு அதிகம் சேர்த்து கொண்டால் உடல் ஆரோக்கியம் பெறும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கான சுவை காரம். காரமான உணவுகளை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் உடல் நோயின்றி இருக்கும். அல்சர், குடல் புண், நெஞ்செரிச்சல், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது பொருந்தாது. மருத்துவரின் ஆலோசனைப்படி நடப்பதே சிறந்தது. விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகன். முருகனை சுப்பிரமணிய மூர்த்தியாக வழிபடுவதால் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும், வாழ்வில் செல்வம் பெருகும். இறைவனுக்கு வெண்பொங்கல் நைவேத்தியமாக படைத்து வெண்பொங்கலை அன்னதானம் செய்தால் வாழ்வில் சகல செல்வங்களும் சௌபாகியங்களும் கிடைக்கும். விருச்சிக ராசிக்கான குறியீடு தேள். கருப்பு நிற தேளின் வரையப்பட்ட படத்தை உங்கள் தொழில் இடத்தில் பிறர் கண்களில் படுமாறு மாட்டினால் கண் திருஷ்டிகள் விலகும். சிவப்பு அல்லது பவள நிற வஸ்திரத்தை சிவபெருமானுக்கு அல்லது முருகனுக்கு படைப்பதால் சகல தோஷங்களும் விலகி நன்மை பெருகும். விருச்சிக ராசிக்காரர்களான நீங்க விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தா பானை செய்யக்கூடிய சக்கரம் உங்க நட்சத்திர குறியீடா வரும். இந்த நட்சத்திர குறியீடை உங்க mobile wallpaper, business logo, key chain அல்லது ஃப்ரேம் போட்டோ மாதிரியான விஷயங்கள்ல யூஸ் பண்ணீங்கன்னா வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். இதுவே நீங்க அனுஷம் நட்சத்திரமா இருந்தா குடை மற்றும் மலரும் தாமரை உங்க நட்சத்திர குறியீடா வரும். நீங்க கேட்டை நட்சத்திரமா இருந்தாலும் குடை உங்க நட்சத்திர குறியீடாக வரும். கூடவே ஈட்டியும் குறியீடா வரும். நட்சத்திர குறியீடுகளை பயன்படுத்தினா உங்க வாழ்க்கையில மாற்றம் கண்கூடா தெரியும். விருச்சிக ராசிக்கு ராசியான ஓரை குரு ஓரை. குரு ஓரையில தொடங்கக்கூடிய எந்த ஒரு செயலும் சிறப்பானதா இருக்கும். அதுக்கு அடுத்த நிலையில வளர்பிறை நாட்கள்ல வரக்கூடிய சந்திர ஓரை சிறப்பானதா இருக்கும். உங்க பயணங்களை ராசியான ஓரைகள்ல தொடங்குறது நல்லது. வீட்டில் நடக்கிற விசேஷங்களுக்கு குரு ஓரை அதிக சுபம் தரும். விருச்சிக ராசிக்கு ராசியான நம்பர் 9. 9ஆம் நம்பரை அன்றாட வாழ்க்கையில உபயோகப்படுத்தினா வெற்றியும் முன்னேற்றமும் கிடைக்கும். Car registration number, bank locker number போன்ற விஷயங்களுக்கு 9ஆம் எண்ணை பயன்படுத்தலாம். 9ஆம் எண் கிடைக்காத பட்சத்துல 3 அல்லது 1 இந்த இரண்டு எண்களும் விருச்சிக ராசிக்கு நன்மை தரும். பணம் சம்பந்தமான விஷயங்களுக்கு 3ஆம் எண்ணையும், தொழில் பதவி சம்பந்தமான விஷயங்களுக்கு 1ஆம் எண்ணையும் பயன்படுத்தலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவில். விருச்சிக ராசிக்கு yogam தரக்கூடிய கிரகங்கள் குரு, செவ்வாய், சூரியன். இந்த 3 கிரகங்கள் அதிக நன்மை செய்யும். இங்க சந்திரன் அதிநட்பாகவும் பாக்கியஸ்தானாதிபதியாகவும் விருச்சிகத்துக்கு வந்தாலும் விருச்சிகம் ஒரு ஸ்திர ராசி. ஸ்திர ராசிக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதியா வருவார். அதனால சந்திரன் எல்லா நிலைகள்லையும் நல்லது செய்ய மாட்டார். குரு செவ்வாய், சூரியன் இந்த மூன்று கிரகங்களின் தசைகள் விருச்சிக லக்னக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் அதிக நன்மைகளை செய்யும். சொத்து சேர்க்கை, தனவரவு, பதவி, தொழில் முன்னேற்றம், சுபகாரியங்கள், வெற்றி போன்ற பல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய தசைகளாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு அவயோகியா வரக்கூடிய கிரகம் புதன் மற்றும் சுக்கிரன். புதன் அஷ்டமாதிபதியாகவும் சுக்கிரன் பொது மாரகஸ்தானம் மற்றும் விரயாதிபதியாகவும் வருவார். இங்க சனி செவ்வாய்க்கு பகை கிரகமாக இருந்தாலும் அவருடைய 3, 4ஆம் ஆதிபத்தியம் விருச்சிகத்துக்கு பெரிய கெடுபலன்களை செய்யாது. ஆக புதன் தசையும் சுக்கிர தசையும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு அதிக கெடுபலன்களை செய்யக்கூடியதாகவும் தீராத கடன், குணப்படுத்த முடியாத நோய்கள், அவமானம், சிறைவாசம் போன்ற பாதகங்களை கொடுப்பதாகவும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபம் தரக்கூடிய தொழில்கள்னு பார்த்தோம்னா காவல்துறை பணி, இராணுவத்துறை பணி, ரியல் எஸ்டேட் தொழில், சிவில் இன்ஜினியரிங், மருத்துவத்துறையில் தொழில், அறுவை சிகிச்சை நிபுணர் தொழில், சினிமா துறை, ஃபாஸ்ட் ஃபுட் தொழில், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், மெக்கானிக் தொழில், ரயில்வே போக்குவரத்து துறை சார்ந்த தொழில், செங்கல் சூளை தொழில், கட்டுமான பொருட்கள் உற்பத்தி தொழில், மேஸ்திரி வேலை, ஆயுதங்கள் செய்யும் தொழில், பேக்கரி தொழில், மேலாளர் வேலை, விவசாயம், தீயணைப்புத்துறை, ஹோட்டல் பிசினஸ், பல் மருத்துவர், மின்சாரத்துறை, அதிகாரம் மிக்க அரசு பணிகள், சிற்பி வேலை, செஃப் அதாவது சமையல்காரர் தொழில், கறிக்கடை, விளையாட்டுத்துறை, இரும்பு உருக்கும் தொழிற்சாலைகளில் வேலை செய்வது, டிரைவர் தொழில், ஆர்கிடெக்ட், உளவுத்துறை, தீப்பெட்டி தொழில், பட்டாசு தொழில், பெட்ரோல் பங்க் தொழில், மர வேலை செய்பவர், பர்னிச்சர் கடை, கிரேன் ஆபரேட்டர், மண்பானை செய்பவர், ஜிம் ட்ரெய்னர், பிடி வாத்தியார், கெமிக்கல் இன்ஜினியர், மாத்திரை மருந்துகள் தயாரிக்கும் தொழில், நிர்வாகத் திறமையை வைத்து இயங்கக்கூடிய எந்த ஒரு தொழிலும் செவ்வாய்க்கு உரியது. இந்த தொழில்கள் அல்லது வேலைகளில் ஏதாவது ஒன்றை விருச்சிக ராசிக்காரர்கள் செய்தால் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இப்பொழுது சொன்ன அனைத்தும் விருச்சிக ராசிக்கு மட்டுமல்லாது விருச்சிக லக்னத்துக்கும் முற்றிலும் பொருந்தும். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.